மாலை வணக்கம். எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ கூட காலைல கூட வீடியோ போட்டேன். காலைல நேற்று போட நண்பர்களே, இந்த மாதிரி கரும்பு நம்ம தோட்டத்தில் போட போகிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்காண்டி கரும்பு பார்க்க வந்தேன். அந்த அந்த கரும்பு கிடந்தா அந்த பூரா விவசாயம் தான் உழவு ஓட்டி போட்டிருக்காங்க. சொன்ன கரும்பு இங்கே தான் சொல்லியிருக்கான். வேறு அவன் தட்டை ரொம்ப பொடுசாக இருக்க மாதிரி குட்டையாக இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்தேன், பார்க்குறேன். பார்க்க சொன்னாங்க அண்ணா, இப்போ பாரு அப்படின்னு பாருங்கடா, நல்லா இருந்தால் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காண்டி வந்தேன். நான் தட்டை தான் பாருங்க நண்பர்களே. விவசாயம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம், ஆலாம்பட்டி சேர்ந்த நாலு ரோடு. நாலு ரோட்டு பக்கத்தில் இருக்குது இந்த கரும்பு தோட்டம். கரும்பு இருக்குது, விதைக்கி தான் வச்சு விதைக்கு தான் போகும். விற்கிறதுக்கெலாம் செட் ஆகாது போல் இருக்குது. கொஞ்சம் குட்டை குட்டையாக இருக்குது. வளர்த்தி வேணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் நடுறதுக்கு இது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் நண்பர்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப குட்டை குட்டையாக இருக்குது. நானும் பார்க்கல, அவங்கள்ட்ட பார்க்காம தான் பாஞ்சு கட்டு வேணும்னு சொன்னேன். இங்கே பார்த்தா பார்த்தா பாஞ்சு கட்டு பத்தாவது போல் இருக்குது. இங்க பாருங்க, நடுறதுக்கு ஆல்பம் போல் இருக்குது. இது வந்து நெல் தோட்டம். இது எல்லாமே ஒரு ஆளுக்கு தான். இந்த கரும்பு தோட்டமும் நெல் தோட்டம் ஒரு ஆள் தான். இது வந்து தென்னை மரம் வரைக்கும் இங்கிட்டு ஃபுல்லாகவே அவங்கள தான்.